அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையானது ஈரோடு மாவட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது, அதாவது இயல்பை விட நான்கு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் கூடுதலாக ஈரோடு மாவட்டத்தில் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக அரபிக்கடல் பகுதியில், அதாவது மாலத்தீவிற்கு மாலத்தீவுக்கு அதாவது மாலத்தீவிற்கு மேற்கு பகுதியில் காற்று சுழற்சியானது நீண்ட சுழற்சியாக நீடிக்கிறது. குறிப்பாக வங்கக்கடல் மற்றும் அர அதாவது வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தம் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு, அதாவது இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இடிமழை எங்கே என பொறுத்தமட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே தொடரும். ஓரிரு இடங்களில் இடிமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாகும். கேரளா பொறுத்தமட்டில் திருச்சூர், பாலக்காடு, எர்ணாகுளம், இடுக்கி, கோட்டயம், ஆலப்புழா, பத்தனம்திட்டா, கொல்லம், திருவனந்தபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் லேசான முதல் கனமழையும், காசர்கோடு, கண்ணூர், வயநாடு, கோழிக்கோடு, மலப்புரம் மற்றும் புதுச்சேரியின் மாகே பகுதியில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது. வடகிழக்கு மாநிலங்களிலும் மழை தொடரும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் கொங்கு மாவட்டமான கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் உள்ளிட்ட உள்ளிட்ட மாவட்டங்களில் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓரிரு இடங்களில் நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரை கூட வெப்பம் பதிவாக வாய்ப்பு அதாவது வெப்பம் பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. வட மாவட்டமான திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் வட உள் மாவட்டமான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரையிலும், டெல்டா மாவட்டங்களில் கடலூர், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதாவது நாற்பது டிகிரி செல்சியஸ் வரையிலும், திருச்சி மாவட்டத்தில் அதாவது டெல்டாவின் மேற்கு பகுதியில் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரை கூட வெப்பம் பதிவாகும். தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். புதுச்சே அதாவது புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். அடுத்தபடியாக மகாராஷ்டிராவின் மேற்கு பகுதி, கோவா, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பொறுத்தமட்டில் ஆந்திரா ஒட்டிய தெலுங்கானா மற்றும் கர்நாடகா ஒட்டிய தெலுங்கானா பகுதிகளில் அத அதாவது ஆந்திரா ஒட்டிய தெலுங்கானா மற்றும் கர்நாடகா ஒட்டிய தெலுங்கானா பகுதிகள் மற்றும் ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் நேபாளம் ஒட்டிய பீகார், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வெப்பநிலை உயர்ந்து, அதாவது இன்றைய தினம் வெப்பநிலை உயர்ந்து பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் படிப்படியாக இன்று முதல் வெப்பநிலை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூரியன் குத்துக்கதிர் இன் அது இன்று அதாவது செங்கம், திருவண்ணாமலை, திண்டிவனம் உள்ளிட்ட மலையனூர் பகுதியில் சூரியன் குத்துக்கதிர் பதிவாகும். அடுத்தபடியாக Remal புயல் எப்போது உருவாகும் என பொறுத்தமட்டில் வரும் மே அதாவது மே மாதம் மே மூன்றாம் தேதிக்கு அதாவது மூன்றாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் Remal புயல் அதாவது Remal புயல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மே மூன்று முதல் பதினைந்துக்குள் இடைப்பட்ட நாட்களில் அது புயலாக உருவாகி அதாவது தீவிர புயலாக அது தீவிர புயல் வரை தீவிரமடைந்து அது ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம் அல்லது அண்டை நாடான வங்கதேசத்தில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகள் பொறுத்த மட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் அதாவது அடுத்தபடியாக அதாவது Remal Remal புயல் எப்போது உருவாகும் என பொறுத்த மட்டில் அதாவது Remal அதாவது Remal புயல் எப்போது உருவாகும் என பொறுத்த மட்டில் வரும் மூன்றாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் Remal புயல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மே மூன்றுக்கு மு அதாவது மே மாதம் மூன்று முதல் பதினைந்துக்குள் இடைப்பட்ட நாட்களில் அது புயலாக உருவாகி அது தீவிர புயல் வரை வலுவடைந்து ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம் அல்லது அண்டை நாடான வங்கதேசத்தில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகள் விவசாயிகள் பொறுத்த மட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.